ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா? புது ரோசானா என்னோடு ஏ ராசாவே வந்தாடு. என் செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா? சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, செங்கமலனா புது தேன் கிண்ணம்னா, வெள்ளக்கட்டினா புது வெள்ளி ரதம்னா, கண்ணு குட்டினா நல்ல கார்காலம்னா, ஒரு பொன் தேரில் உல்லாச ஊர் போகலாம். நீ என்னோடு சல்லாப தேரேறலாம். அடி அம்மாடி அம்புட்டும் நீ காணலாம். இது பூசூடும் பொன்மாலதான். என் செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாம்.